வணக்கம், புகழ் வணக்கம். மத்திய அரசே அறிவித்திடு. மத்திய அரசே அறிவித்திடு. நேதாஜியின் பிறந்த நாளை, நேதாஜியின் பிறந்த நாளை தேசபக்தி தினமாக.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை ஜான்சிராணி பூங்காவில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு முக்குலத்தோர் எழுச்சி கழக பொதுச் செயலாளர் வி.ஆர்.கே கவிக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மதுரை மாவட்ட செயலாளர் வெற்றிச்செல்வம் மற்றும் ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நேதாஜிக்கு வீர வணக்கம்.
நேதாஜிக்கு வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தியாக சீலர்களை மறக்க மாட்டோம்.
தியாக சீலர்களை
போற்றுவோம், போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம்.
ஐஎன்ஏ படை வீரர்களே,
ஐஎன்ஏ படை வீரர்களே,
நீங்கள் சிந்திய ரத்தம்,
நீங்கள் சிந்திய ரத்தம்,
எங்களுக்கு கிடைத்த சுதந்திரம். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.